வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆப்சல்யூட் ரெஃபரன்ஸ்னால் என்ன, ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்சல்யூட் யூஸ் பண்ணி ஆப்சல்யூட்டை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்கேன். ஸோ இந்த எக்ஸாம்பிளில் என்ன இருக்குன்னா, ஒரு காருடைய பார்க்கிங் இன்கம். ஸோ அந்த காருடைய parking income from Monday to Sunday. Okay, 7 நாளைக்கு என்னென்ன இன்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டா வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காருக்கு வந்து 3 ருபீஸ் சார்ஜஸ் அப்படின்னா 1000 யூசஸ் கார்ஸ் வந்துச்சுன்னா 3000 ருபீஸ் இன்கம் வந்து மண்டே அன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ அதே போல் Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. So இந்த 7 நாளுக்குடைய டேட்டா வந்து இருக்குது. இப்போது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மண்டே அன்னைக்கு 3000 ருபீஸ் இன்கம் வந்திருக்கு. ஸோ அந்த இன்கம் வந்து ஓவரால் வீக்கோடைய இன்கமில் எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறத எனக்கு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கு பாருங்கள், income percentage is equal to income divided by overall total. So இப்போ நான் இதுக்கு ஃபார்முலா வந்து போடுறேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஃபார்முலா நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா is equal to போட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். So is equal to so income divided by so overall income total எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா E13 செல்லில் இருக்குது. ஸோ ஓவரால் டோட்டல் E13 செல்லில் இருக்குது. ஸோ அதை கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 15% அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ 20,135 டிவைடட் பை அந்த 3000 divide by 20,135 போட்டிங்கன்னா 15% ஆஃப் the income வந்து மண்டே அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ நான் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், is equal to so அந்த income divided by overall total. So இது போட்டிங்கன்னா எனக்கு 15% அப்படிங்கிற அவுட்புட் வந்து கிடைக்குது. ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்ன, அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து மண்டே அன்னைக்கு இந்த டேட்டா வந்து போட்டுட்டேன், ஃபார்முலா போட்டுட்டேன். ஸோ எனக்கு டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே அன்னைக்கும் இந்த ஃபார்முலாவை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஃபார்முலா போட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி கொடுத்து ட்ராக் பண்ணுவோம். ஸோ ட்ராக் பண்ணால் ஸோ டியூஸ்டே அன்னைக்கு, வெனஸ்டே அன்னைக்கெலாம் வந்து அந்த அவுட்புட் வந்து கிடைக்கும். பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து அதை ட்ராக் பண்ணோம் அப்படின்னா எனக்கு டிவ் எரர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலா வந்து லுக்கப் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலாலாம் கரெக்டாக இருக்குது, 3000 divided by 132 2135. So இது இருக்குது. So income divide by overall total இருக்குது. ஸோ இப்போ நான் அந்த ஃபார்முலா வந்து நான் ட்ராக் பண்ணதுனால இப்போ நான் இந்த செல்லை கிளிக் பண்ணேன் அப்படின்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ டியூஸ்டே அன்னையோட இன்கம்மை கரெக்டாக எடுத்துக்குது. பட் ஆனால் ஓவரால் டோட்டல் வந்து போகாமல் அதுக்கு அடுத்த செல்லில் வந்து போகுது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். ஸோ எக்ஸல் என்ன பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த செல்லுடைய இதுக்கு வந்து போகுது. ஸோ இதுதான் நம்ம ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20,135ங்கிற ஓவரால் டோட்டல் எங்கேயுமே வந்து மாறாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஃபிக்ஸட். ஸோ இப்போ நம்ம அதை ஃபிக்ஸட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை என்ன மாற்றணும் அப்படின்னா, ஸோ இதுக்கு நம்ம வந்து டாலர் சிம்பிள் போடணும். ஸோ இதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம், அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ இது வந்து இன்னொரு ரெஃபரன்ஸில் இருக்குது, பட் இப்போ அப்சல்யூட் ரெஃபரன்ஸில் இது மாற்றணும். ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸில் இப்போ இருக்குது, அதை வந்து நம்ம அப்சல்யூட் ரெஃபரன்ஸாக மாற்றணும். ஸோ ஓகே, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸோ நான் இதை டெலீட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதுதான் வந்து எனக்கு ஃபிக்ஸட். ஸோ இந்த செல் E13 அப்படிங்கிற செல்லு ஃபிக்ஸட், எதுவுமே மாறாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஃபார்முலா போடுறேன். So 3000 divided by overall total. So போடும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபங்க்ஷன் F4, நான் ஷார்ட்கட் கீ ஆல்ரெடி சொல்லி தந்தேன். ஃபங்க்ஷன் F4 அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரோவையும் காலமையும் வந்து பிளாக் பண்ணிடும். ஓகே, நான் திருப்பியும் ஒரு தடவை சொல்கிறேன். Is equal to income divided by overall total function F4. Okay, போட்டுட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வந்துடும். இப்போ நான் இந்த செல்லை ட்ராக் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ அடுத்த செல்லில் பார்த்தீங்கன்னா ஓவரால் டோட்டல் பார்த்தீங்கன்னா இந்த 20,135, அடுத்த செல் 135. ஸோ இந்த மாதிரி தான் இதுக்கு தான் நம்ம இந்த அப்சல்யூட் ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த செல் எதுவுமே மாறாது, ஃபிக்ஸடாக இருக்கும். இப்போ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஃபிக்ஸடாக தேவைப்படுதோ அந்த இடத்துல உங்களுக்கு ஃபிக்ஸடாக வந்து இருக்கும். ஓகே, ஹோப் இந்த இது வந்து உங்களுக்கு கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அப்போ இன்னும் வந்து நல்லா புரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு கமிஷன் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த இடத்துல கமிஷன்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா B7 into B3. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா B7ங்கிறது சேல்ஸு, கமிஷனுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 12.5%. இப்போ 49,750 ரூபாய்க்கு 12.5% கமிஷன் வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த B3ங்கிற கமிஷன் பர்சன்டேஜ் வந்து ஸ்டாட்டிக், ஃபிக்ஸட், அது எதுவும் மாறாது. ஸோ இப்போ நம்ம அதை வந்து பிளாக் பண்ணணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா is equal to so B7 into இந்த கமிஷன் செல். ஸோ இப்போ ஃபங்க்ஷன் F4 கொடுத்து என்ட்ரு பண்ணிங்கன்னா எனக்கு இந்த கமிஷன் அமௌண்ட் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபார்முலாவை அடுத்தது போடுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸடாக இருக்கிறதுனால அது எதுவுமே மாறாது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு டேட்டா வந்து ஃபிக்ஸடாக இருக்கோ அப்போ நீங்கள் இந்த அப்சல்யூட் ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணணும். மற்ற டைமில் நீங்கள் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், பட் இந்த டைமில் அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதே போல் அடுத்த ஒரு இது சொல்கிறேன், டாக்ஸஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா commission plus base pay into, இது வந்து நான் ப்ராக்கெட் போடுறேன், ஸோ இன்டு இந்த டேக்ஸ் ரேட். ஸோ டேக்ஸ் ரேட்டுங்கிறது இங்கே ஃபிக்ஸட். ஸோ அதனால் இங்கே ஃபங்க்ஷன் F4 போடுறேன். ஸோ இப்போ ட்ராக் பண்ணுறேன். ட்ராக் பண்ணோன்னே எனக்கு ஆன்சர் வந்து வருது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஆப்சல்யூட் ரெஃபரன்ஸ் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த ஷீட்டோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.